அவருக்கு நிறைய சமைச்சு கொடுத்துருக்கேன், ஆனால் இவருக்கு நன்றி இல்லை. ஏர்போர்ட்ல என்னை பார்த்து தலை தெறிக்க ஓடுனான் தான்.
பழசு எல்லாத்தையுமே மறந்துட்டாரு mohanlal அப்படின்னு சொல்லி பிரபல சீரியல் நடிகை ஒருத்தவங்க வெளிப்படையா பேசியிருந்திருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்க போறோம். சின்ன திரை மட்டும் இல்லாம நிறைய படங்கள்ல நடிச்சுட்டு வந்துட்டு இருக்கவங்க தான் சாந்தி வில்லியம்ஸ். யாருன்னு தெரியலையா? பாண்டியன் ஸ்டோர்ல முக்கியமான ரோல்ல நடிச்ச ஒரு பர்சன் தான் சாந்தி வில்லியம்ஸனோட கணவர் வில்லியம்ஸ். மலையாளத்துல பிரபல ஒளிப்பதிவாளர் அப்படின்னு இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவரு mohanlal, மம்புட்டி இந்த மாதிரி நிறைய பேரை வச்சு பல படங்களை தயாரிச்சிருக்காராமா. இப்போ ரீசெண்டா வந்து பேசிய சாந்தி வில்லியம்ஸ் ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருந்திருக்காங்க. அதுல அவங்க கணவரை பத்தி வருத்தப்பட்டு சில செய்திகளை சொல்லியிருக்காங்க. என்னோட கணவர் mohanlal, மம்புட்டி இந்த மாதிரி பர்சன் கூட எல்லாம் நிறையவே உதவி செஞ்சிருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவங்க எல்லாருமே இப்ப மறந்துட்டாங்க. அவரோட இறப்புக்கு கூட யாருமே வரல. ரொம்பவே மனசு கஷ்டமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம மம்புட்டி வீட்டுக்கு வந்தாலே அம்மா செஞ்சதை தான் சாப்பிடுவாரு. அதே போல mohanlal சாப்பிடுறது மட்டும் இல்லாம டிஃபன் கேரியர்ல வீட்டுக்கு சாப்பாடை எடுத்துட்டும் போவாரு. ஒரு முறை mohanlal உக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட நகைகளை வித்து கொண்டு போய் காசு கொடுத்த. அப்ப கூட எனக்கு ஒன்பது மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். நடக்க கூட முடியாம தான் போய் கொடுத்தேன். அதையெல்லாம் அவர் சுத்தமா மறந்துட்டாரு. சில படங்கள் தோல்வியானதுனால கடைசி காலத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டு ரொம்ப மனம் உடைஞ்சுதான் இறந்து போனாரு வில்லியம்ஸ். அவரு வளர்த்து விட்டவங்க எல்லாருமே ஒரு உதவி கூட செய்யல, வந்து எட்டி கூட பாக்கல, இறப்புக்கு கூட வரல. ரொம்ப கஷ்டமாவே இருந்துச்சு. mohanlal என்ன ஒரு முறை ஏர்போர்ட்ல பார்த்துட்டு ஓடி போயிட்டாரு. இதெல்லாம் நினைக்கும் பொழுது ரொம்பவே கோவமா வந்துச்சுன்னு சொல்லி சாந்தி வில்லியம்ஸ் அவர்கள் சொல்லியிருக்க இந்த ஒரு செய்தி இன்னைக்கு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.